ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் வந்து ராகி மாவோட வந்து செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ராகி மாவு ஒரு 1.5 கிலோ பக்கம், 2 கிலோ பக்கமாக எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 1.75 கிலோ. நாம் வந்து கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, வெங்காயம், பெரிய வெங்காயம், முருங்கைக்கீரை, பூண்டு எல்லாமே அரைச்சிக்க. இப்போ வந்து ஒரு 15 ரூபாய்க்கு வந்து கடலை வாங்கியிருக்கேன். அப்புறம் மிளகா பொடி, மிளகா வந்து தனியாக போட வேண்டாம், குழந்தைங்க சாப்பிடுவாங்க, அதனால் நம்ம மிளகா பொடி போட்டுக்கலாம். தூவிட்டு அது கூட உப்பு, சோடா உப்பு, தண்ணி மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சு வச்சுருக்கேன். முதல்ல இந்த மாவை பிசைஞ்சு வச்சுட்டேன். அது கூட மிளகா பொடி தூவிட்டேன், கடலை, கொத்தமல்லி தழை, கீரை, கருவேப்பிலை, அதுக்கு பேர் என்ன, முருங்கைக்கீரை எல்லாம் போட்டாச்சு. இது கூட கொஞ்சம் தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். முதலே வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து நம்ம கல்ல உப்புமே சோடா உப்பும் போட்டு, சாப்பாட்டுக்கு போடுற சோடா உப்பு போட்டு பிணைஞ்சு ஒரு 20 நிமிஷம் வச்சுருங்க. நல்லா தண்ணியில் அது ஊறிக்கும். அதுக்கப்புறம் நம்ம வெங்காயம் அரிஞ்சிட்டு, வெங்காயம், கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, மிளகாய் பொடி, கடலை, பொட்டுக்கடலை எல்லாம் போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். நம்ம உருண்டை பிடிச்சா பிடிக்கிற அளவுக்கு வந்து நம்ம பிசைஞ்சுக்கணும். தண்ணி பத்தலைன்னா சேர்த்து பிசைஞ்சுக்குங்க. கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்திட்டிங்கன்னா எண்ணெய் குடிக்காது, கொஞ்சம் மொறு மொறுப்பும் வரும். நம்ம வந்து இது வீட்டில் அரைச்ச ராகி மாவு, அதனால் நம்ம ராகி வாங்கி நாம் அரைச்சது, அதனால் வந்து இதில் நீங்கள் வந்து அரிசி மாவு கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிட்டீங்கன்னா நல்லா பொறு பொறு பொறுன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இது வந்து ஒரு வாரம் இருந்தாலும் கெடாது. அதனால் மழை பெய்யிறப்பவோ நீங்கள் வீட்டில் ஸ்நாக்ஸ் இல்லைன்னா இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கோங்க. உடம்புக்கு ஹெல்த்தி ஃபுட்டு. ஏன்னா ராகி களியெல்லாம் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. தோசை செஞ்சு கொடுத்தாலும் சில குழந்தைங்க சாப்பிடாது. அதனால் இந்த மாதிரி செஞ்சு வச்சிட்டோம்னா நம்ம டீ குடிக்கிறப்போ குழந்தைங்க எடுத்து சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கும் இது சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பேர் என்ன, முருங்கைக்கீரையும் 2 கொத்து 3 கொத்து போட்டிங்கன்னா நல்லா மொறுமொறுப்பு நல்லா வரும். 3/4 லிட்ரு வந்து எண்ணெய் ஊற்றுறேன்.
காய வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு எண்ணெயில் போட்டு பொரிச்சு இழுத்துடலாம். நம்ம வடை சுடுற மாதிரி இது வந்து நம்மளுக்கு வந்து சீக்கிரம் கெட்டு போகாது, நம்மளுக்கு வந்து நல்லாயிருக்கும். பாருங்க, நான் தட்டி போடலை, இந்த ராகி pakkoda மாதிரி நான் வந்து போடுறேன். இப்போ வந்து இது நல்லா வெந்ததுக்கப்புறம் நம்ம கல்லை பொறுக்கி கையில் ஆட்டினா எப்படி சத்தம் வரும், அது ஒரு மாதிரி சவுண்டு, கல்லோட சவுண்டு, அந்த மாதிரி வந்து இந்த நம்மளுக்கு வந்து இந்த வடை வந்து அப்படி சவுண்டு வரணும். கல்லை வச்சு கையில் குலுக்கிற மாதிரி சவுண்டு வரணும். அப்படி சவுண்டு வந்தால் மட்டும்தான் அது வந்து நல்லா வெந்துருச்சுன்னு அர்த்தம். ஒரு வாரம் ஆனாலும் கெடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா மொறுகிற கூட்டு இந்த வெங்காயம் கல்லை வந்து நம்ம கையில் கொட்டி இப்படி ஆட்டினோன்னா என்ன சவுண்டு வருமோ அந்த சவுண்டு வர வரைக்கும் பொரித்து எடுத்து வைங்க. ஒரு வாரத்துக்கு இருந்தாலும் கெடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், செம்மையான டேஸ்டியாக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து உங்களுக்கு அதாவது ரெண்டு நீங்கள் போட்டுற அளவுக்கு ஒரு அரை கிலோவுக்கு 2 கொத்து 3 கொத்து இந்த மாதிரி போடுங்க. எனக்கு வந்து கம்மியாக தான் இருந்துச்சு, முருங்கை மரத்தை வெட்டிட்டாங்க, அதனால் நான் 3 கொத்து தான் போட்டேன். நிறையா இருந்துச்சுன்னா போட்டிருந்தேன் இன்னும் நல்லா மொறு மொறுன்னு நல்லா இருந்திருக்கும். எண்ணெயில் போட்டு முருங்கைக்கீரை நான் எச்சா இருந்துச்சுன்னா பொரித்து இந்த நம்ம செய்கிற பக்கோடாக்குள்ளே போட்டு மொறு மொறுன்னு சாப்பிட்ருந்தாலும் நல்லா இருந்திருக்கும். ஆனால் எனக்கு கிடைக்கல, உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் அதை செய்யுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய் பாய். இந்த மாதிரி நல்லா மொறுகரை கூட்டு செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். Okay friends, bye. Okay friends, நம்ம 2 கிலோ மாவையும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. பாருங்கள் நம்மளுக்கு எவ்வளோ கிடச்சிருக்குன்னு. ஒரு 2.5 கிலோ பக்கமாக நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நாம் இதை ஒரு வாரத்துக்கு வச்சு சாப்பிட்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம்.